எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. செயற்கை அறிந்த அக்கடைத்தும் இயற்கை அறிந்து செயல். Albeit ye know acts from book, act after knowing the quantum's outlook. விண்வெளி, மனம், மூளை, கண். கண், மூளை, மனம், விண்வெளி நாலும் கடந்த ஒரு கலவைதான் மனிதன். இதைத்தான் தொல்காப்பியம் ஐந்தின் கலந்த மயக்கம், ஐந்தின் கலந்த மயக்கம் என்கிறார். எல்லாம் ஒண்ணுதான். அந்த விண்வெளி தான் பொருளாக மாறுது. பொருளாக மாறுகின்ற பொழுது அது சூரியனிலிருந்து வெடித்து சிதறி ஒரு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக முன்பாக தோன்றியது இந்த பூமி. வெறுமனே பல கோடி ஆண்டுகள் சும்மா இருந்து பிறகு படிப்படியாக ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நூறு ஆண்டுகள் நூறு கோடி ஆண்டுகள் ஓய்வில் இருந்திருக்கு இருந்தது. The earth resting in have been resting had rest the earth had rest for hundred crore year and have been developing from three fifty crore year. நூறு ஆண்டுகள் நூறு கோடி ஆண்டுகள் சும்மா இருந்தது. பிறகு நூத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக வளர்ந்து வளர்ந்து இன்று மனிதனாக மாறி இருக்கிறது. மொத்த கணக்கு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள். இந்த மனிதன் தான் குவாண்டம் என்று சொல்லக்கூடிய சக்தியை பெற்று அலைத்துகள் என்கிற சக்தியை நுகர்ந்து எல்லையில்லா ஆற்றலின் மூலமாக வாழ கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை என்பது உணவு பழக்கத்தை படிப்படியாக மாறி ஆரோக்கியத்தை பெற்ற பிறகு அந்த இளைத்த உடலை, தூய உடலை, உணவு பாதையில் திடப்பொருள் இல்லாத திடப்பொருள் இல்லாத உடலை அவன் பெற்று விடுகிறான் வெறும் ஆறு மாதத்தில். பிறகு அவன் நினைத்தால் சைவ உணவுக்காக படைக்கப்பட்ட உணவை சுவைக்காக சாப்பிட்டு பார்த்து பிறகு அந்த சைவ உணவையும் உடலை விட்டு நீங்க செய்து விடுகிறான். அவனுக்கு விண்வெளி ஆற்றலாகவும் கருந்துளையிலிருந்து வரக்கூடிய அந்த காமா கதிர் ஆற்றலாகவும் இன்னும் பல அண்டங்களிலிருந்து வரக்கூடிய நுண்ணலை என்று சொல்லக்கூடிய மைக்ரோ எனர்ஜி எனர்ஜியாகவும் படிப்படியாக காற்று மண்டல் மாறி வருகின்ற பொழுது அது நைட்ரஜனாகவும் பிறகு அது ஆக்சிஜனாகவும் மாறி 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 நம் உடம்பில் புகுந்து ஆட்சி செய்து இனப்பெருக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த உடம்பு இயங்கிக் கொண்டு வருகிறது. நான் தின்பதற்காக இங்கே வரவில்லை, இனப்பெருக்கம் செய்வதற்காக தான் வந்திருக்கிறோம். ஆகையினாலதான் விலங்குகளை தீனி என்று சொல்வார்கள், மனிதனை அறிவுள்ள மனிதன் என்று சொல்வார்கள், விலங்குகள் தின்பதை இரை என்று சொல்வார்கள், மனிதனை மனிதன் மனிதன் சாப்பிடுவதை உணவு என்று சொல்வார்கள். இரை என்பது வேறு, உணவு என்பது வேறு. இரை எடுத்த பாம்பு என்பார்கள். திருவள்ளுவர் உண்ணாது நோற்பர் பெரியர் என்பார். உண்ணாமல் இருப்பவன் தான் பெரியன்கிறார். அதை காட்டிலும் கொடுஞ்சொல்லை பொறுத்துக்கிறவன் கொடுஞ்சொல் கொடுஞ்சொல்லை பொறுக்கிறவன் தான், கொடுஞ்சொல்லை பொறுத்து கொள்ளக்கூடியவன் தான் மேம்பட்ட மனிதன் என்று சொல்கிறார். ஆகையினால் நாம் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு அருமையான ஒரு நுட்பமான கலைதான் நீர் உணவு கலை. இது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் அர்னால்டு ஹெக்ரெட் அவர்களால் பின்பற்றப்பட்டது. ஜெர்மன் டாக்டர் பின்பற்றியதுதான் திருவள்ளுவரும் சொல்லுகிறார். ஆனால் திருவள்ளுவருக்கும் German doctor Arnold Ehret mucusless diet healing system and rational fasting எழுதிய அந்த மெஞ்ஞானிக்கும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் திருவள்ளுவர் என்று சொல்லக்கூடிய அந்த மெஞ்ஞானிக்கும் உள்ள ஒரு உறவு தான் அந்த வெங்கடேசன் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு இணைப்பு பாலம். திருவள்ளுவரையும் ஜெர்மனி விஞ்ஞானி அர்னால்ட் எஹ்ரட்டையும் இணைத்து ஒரு பாலத்தை கண்டுபிடித்தவர் என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன், கட்டிட பொறியாளர். இருபது பதினைந்து வயது முதலாக சித்தர்கள் கொள்கை ஆராய்ச்சி செய்து விவேகானந்தர் பல முன்னணி விஞ்ஞானிகளை ஆராய்ச்சி செய்து பல நூற்றுக்கணக்கான நூல்களை ஆராய்ச்சி செய்து பல நாடுகளை சுற்றி கடைசியில் தனிமையில் இருந்து தான் கெட்டுப்போன உடலை தக்க வைத்துக் கொள்வதற்கு பரிணாம அறிவியலும் டார்வின் அறிவியலும் யோக அறிவியலும் ஒன்றிணைந்து மனிதனை மேம்படுத்துகிறது. அவன் உணவை பொழுதுபோக்காக வைத்துக் கொள்கின்றான். அவன் உணவை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில்லை. அவன் பசிதாகத்தை கட்டுப்படுத்த தகுதி உள்ளவனாக மாறுகிறான். இதைத்தான் திருவள்ளுவர் உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றை அற்றை தவத்திற்குரு என்று சொன்னார். தவம் என்று சொன்னாலே கொலை செய்வதல்ல. சமக்கிருதத்தில் தவம் என்று சொன்னால் கொலை செய்வது அல்லது துன்புறுத்துவது. ஆனால் இங்கே த தவம் என்பது பசிதாகத்தை கட்டுப்படுத்தி எந்த துன்பத்தையும் தராத ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் விரும்பினால் புலன்களுக்கு வேலை கொடுக்கலாம். அது ஒரு இயற்கை. அதை பக்குவப்படுத்தினால் மனிதன் நீண்ட காலம் வாழ முடியும். நன்றி.